அந்த கடலை விட்டு மற்றொரு கடலை மீது குதித்தேன்.
குதித்து.
இப்படி மாறி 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 கடலை குதிக்கின்ற பொழுது வாலி அபயம், என்னை விட்டுவிடு வாலி என்று ஓடி வந்தான்.
ஆ
அபயம் புகுந்தான் ராவணன்.
ஆ ஆ ஆ
என் மகத்துவம் தெரியாமல், ஏன் என்னோடு யுத்தம் செய்பவன் ஒருவரேனும் இல்லை, எதிர்த்து நின்று யுத்தம் செய்தால் அவன் பலம் பாதி பலம் எனக்கு வந்துவிடும் என்று நினைந்து அவன் வாளினாலே சுற்றி அவன் சமுத்திரம் சமுத்திரமாக பறக்கடிக்க செய்து அவன் ஆணவத்தை அடக்கி அபயம் புகுந்தவன் ராவணன்.
ஆ ஓ ஆ ம்
ஓடி வந்தான். ரே ராவணா, என் மகனானவன் எனக்கு அங்கதன் பிறந்திருக்கிறான்.
ஆ
அப்போது என் மகனா குழந்தையானவன் சிசுவாக இருக்கிறான்.
ஆ
அவனுக்கு நீ பதுமையாக பொம்மையாக இருக்க வேண்டும் என்று பதுமையாக அவனை கொண்டு போய் என் மகன் அங்கதனுக்கு அவன் 10 கால் பூச்சியாக விளையாடச் செய்தவன் நான்.
ம்
யார?
ம் ஆ
ராவணனை 10 கால் பூச்சியாக விளையாட்டு பொம்மையாக கொடுத்தவன் நான்.
ஆ
அந்த ராவணன் பார்த்தான்.
பாத்
சில காலம் என் வீட்டில் இருந்த வாலி, உனக்கும் எனக்கும் உன் பலத்தை நான் அறிந்து கொண்டேன்.
ஆ ஆ
உன்னோடு நான் போர் புரிய மாட்டேன்.
ஆ
இனி முதற்கொண்டு உனக்கும் எனக்கும் நட்பாக இருக்க வேண்டும் என்று நண்பனாக திகழ்ந்தவன் ராவணன்.
ஆ ம்
என் வீட்டிலே காலாகாலமாக இருந்து உணவருந்தி ஒரு தட்டிலே நாங்கள் பாகுபாடு இல்லாமல் உணவருந்தி என் நிஷ்ட நண்பனாக ஏற்றுக்கொண்டவன் ராவணனை.
ஆ ஆ ம் ம்
அவன் நாட்டுக்கழவ அன்போடு அனுப்பியவன் நான்.
ஆ
அப்பேற்பட்ட ராவணனை, அடே ராவணா, அன்னையா இருக்கும்படியான சீதாங்கனியை கொண்டு வந்து
ஆ ஆ ஆ
ராமச்சந்திரமூர்த்தி பக்கத்தை அமர்த்தலா என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் போதுமா?
தெரிவித்தார்.
உடனே ஓடி வந்து உன் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்டிருப்பான்.
ம்
உன் மனைவியை கொண்டு ஒன்று ஒப்படைத்திருப்பான்.
ம்
அப்பேற்பட்ட ராவணனை கொல்வதற்காக ஆஞ்சநேயன் துணை கொண்டு சுக்கிரவனை துணை கொண்டு என்னை வதைத்தால் ராவண சம்மாரம் முடிக்க நினைக்கிறாயா?
ம் ஆம் ஆ உண்மையாக.
ராமா, அறிவை இழந்து விட்டாயடா ராமா, புத்தியற்ற ராமா, உன் தந்தையா இருக்கும்படியான தசரத மன்னனுக்கு நீ சொல்லி வைத்திருக்கிறாயா?
ம் ம் இல்ல, காட்டன் வந்து விட்டோம்.
ஏன்? <laughs> அதான் ஒரு தந்தையானவன் மகனானவன் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடனை இன்னுமே செய்யவில்லை.
ம் இல்ல.
ஏற்கனவே உன் தந்தையானவன் தசரத மன்னன் நல்ல முறை ஆட்சி செய்து தேவசபையை எப்படி கெடுத்தானோ அதே வண்ணமாக நீயும் இப்போ ஓடி வந்து அறிவை இழந்து விட்டாய்.
ஆ ஆ ஆ ஓ
உன் குலத்திலே உள்ளவன் நீதியை தவறாமல் வாழ்ந்தவர்கள்.
ஆ
அப்பேற்பட்ட
ம்
சரவணன் சொல்லும்படியான அந்த சரவணன் ரெண்டு கண்களுமே தெரியாதவன்.
ஆ தெரியாதவன்.
அவன் தந்தைக்கும் தாய்க்கும் வயதாய் முதிர்ந்து வயதாகி காடி காவடியாக சுமந்து தோளிலே சுமந்து கொண்டு நாடெங்கும் சென்று அங்கு பிச்சை எடுத்து அங்கே கொடுக்கக்கூடிய அமுதை எல்லாம் தந்தைக்கும் தாய்க்கும் கொடுத்து வாழ்ந்து வந்தான் அந்த சரவணன்.
ஆ ஆ சுமந்து ஆ ஆ ம் ம்
அந்த சரவணன் என்ன செய்தான்?
ஆ
தந்தையும் தாயும் காவடியாக சுமந்து போகின்ற பொழுது
ஆ
அப்பொழுது
ம்
அப்பா மகனே சரவணா, எனக்கு தாக விடாக வருகிறதே என்று 2 வயதானவர் சொல்ல, உடனே காவடியை கீழே வைத்து அந்த சரவணன் குளக்கரை அடுத்து ஜலம் திரட்ட சென்றான். அப்போ உன் தந்தையானவன் என்ன செய்தான்? காட்டுக்கு வேட்டையாட சென்றான்.
சென்று
காட்டுக்கு வேட்டையாட சென்று குளத்திலே ஏதோ யானையானது மிருகமானது ஜலம் அருந்துகிறது என்று.
என்று
ஏன்னா பண்ட காலத்திலே பாத்திரம் எல்லாம் எப்படி இருக்கும்? வாய் துவாரம் கம்மியா இருக்கும், சின்னதா இருக்கும்.
ஆமா,
பாத்திரமானது உருவம் பெருசாக இருக்கும்.
அதுதான் இருக்கும்.
அந்த துவாரம் சிறியதாக இருக்கும் பாத்திரத்திலே நாம் குளத்திலே ஜலத்திலே ஜலம் ஒன்றுமானா எப்படி சத்தம் கேட்கும்? கொட கொடன்னு சத்தம் கேட்கும். அப்பேற்பட்ட சரவணன் அந்த ஜலத்தை முழுகின்ற பொழுது இந்த சத்தமானது தசரதன் காதிலே விழுந்த உடனே ஏதோ மிருகம்தான் ஜலம் அருந்துகிறது என்று பானத்தை விடுத்தான் தசரத மன்னன்.
விழுந்த உடனே விடுத்து
இந்த தசரத மன்னன் பானம் விடுத்தவுடனே சரவணன் மார் மீது பாய்ந்த உடனே அம்மா என்று கீழே சாய்ந்தான். என்னடா இது, நாம் மிருகம் என்று பானம் விடுத்தோம், மனித குரல் கேட்கிறது. ஓடி சென்றான் தசரதன். அப்படி ஓடி சென்று அங்கே சென்று பார்த்தால் மனிதனாக இருக்கிறான். அப்பா நீ யாரப்பா? ஐயா என் பெயர் சரவணன்.
சரவணன்.
என் தாய்க்கும் தந்தைக்கும் ஜலம் திரட்ட வந்தேன். அப்படியா அப்பா, பானம் விட்டவன் நான் தான் ஐயா, தெரியாமல் விட்டு விட்டேன், என் மன்னித்து விடு என்று சொல்ல, ஐயா பானம் விட்டது எனக்கு பெரிது கிடையாது, என் உயிர் போவது எனக்கு பெரிது கிடையாது, என் உயிர் மறைந்தாலும் எனக்கு பெரிது கிடையாது ஐயா.
கிடையாது.
என் தாயும் தந்தையும் பசியோடு தாக விடாமல் அதிகமாகி பசியோடு இருப்பார்கள். அவர் தாகத்தை போக்குவதற்காக ஜலம் கொண்டு போய் கொடுங்கள் என்று சொல்லி உயிரை விற்றான் சரவணன். அப்பே தசரத மன்னன் ஜலத்தை கொண்டு போய் கொடுக்கின்ற பொழுது யாரப்பா நீங்கள் கேட்கும் நாட்டரசன் தெரிவிக்க, ஐயா என் மகன் எங்கே சரவணன் எங்கே கேட்கும் பொழுது உன் மகனை கொன்ற பாவி என்று தெரிவித்தான் தசரதன். அப்பொழுது அயோத்தியா இருக்கும் நேர இருவரும் உன் தந்தைக்கு சாபம் கொடுத்தார்கள். அப்பா, என் மகன் ஒருவன் இருந்தான் எனக்கு கொல்லி வைப்பான் குடமழைப்பான் என்று நான் எதிர்பார்த்த வண்ணமாக இருந்தேன்.
இருந்தேன்.
என் மகன் பிரிந்த பிறகு என் உயிர் எதற்கு? அப்படியரே நாட்டு மன்னா, தசரத மன்னா, உனக்கு பிள்ளையானவன் பிறந்து உன் பிள்ளையான உனக்கு கொல்லி வைக்க மாட்டான் என்று சாபம் கொடுத்தவன் யாரு? சரவணனுடைய தாயும் தந்தையும்.
தந்தையும்.
அந்த பெரியவருடைய வார்த்தை கிணங்க காட்டுக்கு வந்து காலம் கழித்திருக்கிறாய்.
ஆம்,
உன் தந்தையார் உன்னுடைய புத்திர சோகத்தாலே அங்கே மரணமுற்றிருக்கிறான்.
உண்மை.
செய்யலாமா? நீதியை தவற விடலாமா? ஆமா, இந்த ராவணனை மடிப்பதற்கு உனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்?
வாலி,
என்னோடு யுத்தம் செய்ய வேண்டாம். என் படையில் இருக்கும் 72 வல்ல வானர் சேனை கூட்டங்கள் அனைத்து சேனைகளையும் அடைத்து 10, 100, 1000, லட்சம், 10 லட்சம், கோடி, 100 கோடி, 10 கோடி, இப்படி சொல்ல முடியான 100 கோடி சேர்ந்தது ஒரு சமம், 100 சமம் சேர்ந்தது ஒரு சங்கம், 100 சங்கம் சேர்ந்தது ஒரு பஞ்சம், 100 பஞ்சம் சேர்ந்தது ஒரு வெள்ளம், இப்படியாக 72 வல்ல வானர் சேனை என்னிட்ட இருக்குது.
சமம். சங்கம். பஞ்சம். வெள்ளம்.
நான் உனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் கொடுக்காமல் உன் மனைவியை கொண்டு வந்து ஒப்படைத்திருப்பேன். நீதியை தவறி விட்டலாமா? ராமா, ராமா, என்ன மதி குறித்தாய் ராமா. அயோத்தி மாநகரிலே பிறந்து ஹரிச்சந்திர மகாராஜன் சத்தியத்தை கடைபிடித்து நீதியை தவறிவிடாமல் பொய் சொல்லாத உத்தமனாக வாழ்ந்தவன் உலகத்திலே பிறந்தவன் ஹரிச்சந்திரன். அப்பேற்பட்ட ஹரிச்சந்திரன் என்ன செய்தான் தெரியுமா? விஸ்வாமித்திரருடைய வாக்கு கிணங்க பொய் உரைக்க வேண்டும் என்று நினைந்து பொய் உரைக்காமல் வருகின்ற அரிதேசி பரிதேசி சோழியன் சொங்கமன் கதி சொல்லி கவிப்பாடி இறப்பன் வரப்பன் யார் வந்தாலும் எப்போது எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி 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 தர்மத்தை செய்தவன் ஹரிச்சந்திர மகாராஜன். அந்த ஹரிச்சந்திர மகாராஜன் நீதியை தவறாமல் ஒரு பொய் சொல்ல வேண்டும் என்ற காரணத்துக்காக விஸ்வாமித்திரர் இவ்வளவு கஷ்டங்களை கொடுக்க அனைத்து கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு மனைவியை பிரிந்தான், மகனை பிரிந்தான், சுடலையை காத்தான்.
பிரிந்து
மகன் என்று தெரிந்தும் கால் பணம் துண்டு வாக்கரிசி கொடுத்தால்தான் மகனுக்கு கொல்லி வைக்க வேண்டும் என்று ஆண்டு வார்த்தை கிணங்க நீதி தவறாமல் வாழ்ந்தவன் ஹரிச்சந்திரன்.
உண்மை.
அது மட்டுமல்லாமல் மனைவியானவர் சந்திரமதி அரசன் மகளை கொன்று விட்டார் என்று சொல்ல உடனே கொண்டு வந்து பலி கொடுக்க நேர்ந்த காலத்திலே மனைவி என்று பாராமல் வாளாயுதம் என்று மனைவியை கொல்லச் சென்றவன் ஹரிச்சந்திர மகாராஜன். மனைவியானவர் செய்திருக்க மாட்டார் என்று அவன் மனச்சாட்சி சொல்லும். ஆனால் நாட்டு மக்களுக்கு நீதியை தவறவிடாமல் வாழ வேண்டும் அல்லவா?
ஆம்.
அந்த நீதியோடு உரிமையாக வாழ வேண்டும், உண்மையாக வாழ வேண்டும் என்று என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவன் ஹரிச்சந்திரனாச்சு. அப்பேற்பட்ட குலத்திலே பிறந்தவன் நீதியை தவறிவிட்டாயட ராமா, உனக்கும் எனக்கும் என்ன பகை இருக்கிறது? ஏன் இவ்வளவு என் மீது பகை உனக்கு? ஏன் உனக்கு இவ்வளவு என் மீது உனக்கு வன்மம்?
அற்ப குரங்கு சொல்லும் வார்த்தை கேட்டு பானம் விடலாமா? பானம் விட தகுமா? அது மட்டுமல்லாமல் ஒரு சிவ சக்கரவர்த்தியானவன் 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைக்கானம், 96 தத்துவம், நன்னூல், நகராதி, இதிகாசம் இதையெல்லாம் கற்றுணர்ந்து அறநெறி தவறாமல் வாழ்ந்தவன் சிவ சக்கரவர்த்தி. கானகத்திலே வேடுவன் சென்றான். ஒரு புறா மீது பானம் விடுத்தான். அந்த புறாவானது பானமிட்டு ஓடி வந்து சிவ சக்கரவர்த்தி தொடை மீது ஓடி வந்து அமர்ந்தது.
அமர்ந்தது.
புறா எவ்வழியாக சென்று அவ்வழியாக ஓடி வந்தான் வேடுவன். ஓடி வந்து பார்த்தால் சிவச்சக்கரை தொடை மீது இருக்கிறது புறாவானது. அரசே, நான் விட்ட பானம் இந்த புறா ஓடி வந்து உன் மடி மீது இருக்கிறது, எனக்கு உண்டான புறாவை கொடுக்க வேண்டும் என்று கேட்க, அப்பா வேடுவா, அவை விட்டு ஓடி வந்திருக்கிறது, அவை விட்டு வந்தவரை ஆதரிக்க வேண்டும், அதனால் இந்த புறா உனக்கு வேண்டாம். அப்படியா? எனக்கு மாமிசம் வேண்டும். மாமிசம் வேண்டுமானால் இந்த புறா எவ்வளவு உனக்கு பசி தாருகிறதோ அதை விட அதிகமாக உனக்கு மாமிசம் தருகிறேன் என்று என் தசைகளை, அந்த தசைகளை அறுத்து கொடுத்தான்.
கொடுக்கின்றேன்.
ஐயா, எனக்கு அதிகமாக இந்த மாமிசம் வேண்டாம், இந்த புறா எவ்வளவு எடை இருக்கிறதோ, என்ன இந்த புறா எவ்வளவு எடை இருக்கிறதோ அவ்வளவு மாமிசம் கொடுத்தால் போதும் என்று வேடுவன் கேட்கான்.
போதும்
புறாவை கொண்டு போய் ஒரு எடையில வைத்தார்கள்.
வைத்து
சிவ சக்கர துடை அறுத்து அறுத்து வைத்தால் புறாவுடைய எடை கூடிக்கொண்டிருக்கிறது, மாமிசம் எடை கூடவில்லை. இப்படி அதற்கு உண்டான தசைகளை அறுத்து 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 சிவச்சக்கரை உடம்பு முழுதும் இருக்கிற தசைகளை அறுத்து வைத்தான். சமமாக நின்றது. உடனே வந்தவர் யார் தெரியுமா? அங்கே வேடுவனாக வந்தவன் கைலாயபதி என்று அவருக்கு அருள்பாலித்து உன்னை பரிசோதிக்க வந்தேன் என்று அவருக்கு மோட்சத்தை கொடுத்து அற்ப ஒரு புறாவுக்காக உயிரை கொடுக்க துணிந்தவன் சிவ சக்கரவர்த்தி. அந்த குலத்திலே வந்தவன் நீ நீதி தவறலாமா? ராமா, இப்பேற்பட்ட காரியம் செய்து விட்டாய ராமா, இந்த பானம் விடலாமா?
வாலி, இனி பேசுவதில் பலன் கிடையாது, கொத்தான எடுத்து விட்டது. அதனால் வேண்டி நான் விடுத்த பானத்தை எடுத்து அந்த காயத்தை ஆற்றி விடுகின்றேன்.
உன் கட்டையில சிரிப்பு வர வாழுது உனக்கு.
எப்பொழுது நமக்கு இருக்குதா?
எப்ப நமக்கு எதுக்கு என்றா? நமக்கு இருந்துக்குதா, உனக்கு இருந்துக்குதா?
ரெண்டு
மண்ணு வாட்டம்.
ஆமா,
ஏனென்றால் எப்போது கிஷ்கதையில்
உலகத்தின் எழிலே இந்த பானத்தை விட எடுத்து இந்த வடுவை ஆற்றி இந்த புண்ணை நான் ஆற்றுகிறேன், உனக்கு மீண்டும் உயிரளிக்கிறேன் தெரிவிக்கிறாயா ராமா?
ஆம், ஆமா,
அறிவற்ற ராமா. <laughs> இந்த பானத்தை எடுத்த உடனே என்ன உயிர் பெற்றால் நாட்டு மக்கள் என்னை பார்த்து என்ன சொல்வார்கள் தெரியுமா? நான் ஒரு காலத்தில் வீரமாக செல்கின்ற பொழுது இந்த வருகிறார் திடவாளி, இந்த வருகிறார் திடவாளி, இந்த வருகிறார் திடவாளி என்று அனைவரும் என்னை போற்றி புகழ்வார்கள்.
திடவாளி,
நீ விட்ட பானத்தை எடுத்து வடுவை மாற்றி நான் சென்றேனானால் இந்த வருகிறார் ராமபாணத்தோடு வடுவாளி, வடுவாளி வருகிறார், வடுவாளி வருகிறார் என்னை அனைவரும் ஏச்சகமாக பேசுவார்கள். அதனாலே ராமன் உன்னை ஒன்று கேட்கலாமா?
கேளு.
தம்பி சுக்கிரிவா, என் கூட பிறந்தாயடா, என்னை கொல்ல துணிந்தாயடா. தம்பி கூட பிறந்தாயடா, என்னை கொல்ல துணிந்தாயடா, கொல்ல துணிந்தாயடா. தம்பி சுக்கிரிவா, உன்னை நான் இதுவரைக்கும் என் தம்பியானவன் எனக்கு இருக்கிறான்,
சைலன்ஸ் இருப்பா.
கிடக்கு என்ன முடியும், என் தம்பியானவன் இருக்கிறான் என்று மார்தட்டி வாழ்ந்து வந்தவன் நான். உன்னை நான் இதுவரைக்கும் என்னோடு பிறந்தவனாச்சே என்றுதான் உன்னை பயமுறுத்தவே நான் உன்னை அடித்தேனே தவிர உன் மீது எனக்கு தனி பகை என்பதே கிடையாது. உன் மீது எனக்கு எப்பொழுதுமே பகை என்பது வராது. மாற்றான் மனைவியை வைத்துக் கொண்டான் அண்ணன் என்று என்னை கேவலமாக பேசி அதற்குரியான மாயாவியோடு நான் சண்டை செய்து வருகின்ற வரைக்கும் இந்த குகையின் வாய்ப்பை இருடா என்று நான் தெரிவித்து விட்டு சென்றேன். அந்த மாயாவி கரத்தால் அண்ணன் இறந்து விட்டான் என்று இந்த குரங்கினுடைய வார்த்தையை கேட்டு அரசவையில் அமர்ந்தாய். நான் மாயாவியை கொன்று குவித்து ஓடி வந்து பார்த்தால் அரசவையிலே அமர்ந்திருந்தாய் என்ற ஒரு ஆணவத்தால் உன்னை அடித்தேனே தவிர உன் மீது எனக்கு பகை என்பது கிடையாதடா தம்பி. உன்னை நான் இதுவரைக்கும் என் தம்பியாகத்தான் பார்த்து வருகிறேன். தம்பியானவன் கேட்பார் பேச்சை கேட்டு இப்படியெல்லாம் செய்கிறானே என்றுதான் எனக்கு மன கஷ்டமே தவிர இது நாள் வரைக்கும் உன் மீது வன்மமானது இல்லை. இதுவரைக்கும் உன் மீது எனக்கு தனி பகை என்பது கிடையாது. உன்னை பயமுறுத்தவே நான் இப்படி செய்து வந்தேனே தவிர தம்பி,
அண்ணா,
இந்த ராமருடைய பாணமாகப்பட்டது என் மார்பை துளைத்து விட்டது. ராமா சாமி ரகுராமா, சிவ தந்தம் ரகுராமா,
வாலி
ராமா,
வாலி,
என் தம்பியானவன் வார்த்தையை கேட்டு என் மீது நீ பாடம் எடுத்து விட்டாய்.
விடுத்தேன்.
ஆனால் என் தம்பியானவன் ஒன்றும் தெரியாதவன் சுவாமி. என் தம்பிக்கு ஒன்றும் தெரியாது.
தெரியாது.
மற்றவர் வார்த்தையை கேட்டு என் மீது பானம் எடுத்தவர் என் தம்பியை கொண்டு விடாதே சுவாமி.
வாலி,
தம்பி சுக்ரீவா,
அண்ணா
உன் மீது விடுத்த பானத்தை இந்த வானர சேனை மீது யார் மீதும் பயன்படுத்துவது கிடையாது.
இது வரைக்கும் ராமனை நான் பேசினே தவிர ராமனாகப்பட்டவன் உத்தம புத்திரன். நான் சொல்றேன் தம்பி,
இல்லைண்ணா, ஒரு மன வருத்தம்.
வீட்டு போறேன்,
இல்ல போன் பண்ணிட்டாங்க.
அவருக்கு டென்ஷன் ஆயிட்டு போகுது, வீடியோ எடுக்கிறாரு போகுது. தம்பி சுக்ரீவா,
அண்ணா,
இது நாள் வரைக்கும் அண்ணன் துணை இருக்கிறான் என்று வாழ்ந்தாலும் இனி முதற்கொண்டு உனக்கு துணையான வந்த ராமபிரான் தான்.
ஆண்டவர்
ராமா என்ற ஒரு சொல் எவன் ஒருத்தன் நாமார உச்சரிக்கிறானே அவன் உடம்பிலே இருக்கக்கூடிய விஷமெல்லாம் நீங்கிவிடும்.
சொல்.
எப்பேற்பட்டது ராமபாணம்?
நாமபானம்
அந்த ராமா ராமா என்று எவன் ஒருவன் சொன்னாலும் நாவிடமாக சொன்னோமானால் நம் உடம்பிலே இருக்கக்கூடிய விஷமெல்லாம் நீங்கி உடலே பரிசுத்தமாகும்.
அந்த நாமத்தை சொன்னமானால் நீங்கி, ஆமாம்,
அப்பேர் ராம மந்திரமாகப்பட்டது உனக்கு துணையாக நின்று கொண்டிருக்கிறது.
பட்டது. ஆமா,
இந்த ராமனை நீ துணை கொண்டு ராமரோடு எந்த விதமான மன கஷ்டம் இல்லாமல் மனக்கசப்பு இல்லாமல் ராமர் எவ்வழி செல்கிறாரோ அவ்வழியாக சென்று அவர் பாதத்தோடு பாத சேவையாக இருந்து அவர் வழிபரக நடந்து கொள்வாயாக.
கொண்டு இல்லாது சென்று சென்று இருந்து சரிங்கண்ணா
மத்தான் வார்த்தையை கேட்டு
கேட்டு
எனக்கு செய்த அற்ப மானத்தை மற்ற குரங்குக்கு செய்யாதே.
இல்லை அண்ணா
ராமனோடு செல்.
சென்று
ராம மந்திரம் நமக்கு முக்கியம்.
முக்கியம்.
ராமா என்றால் நம்மை தொடுவதற்கு ஏமனும் அஞ்சுவான்.
ஆமாம்
அப்பேற்பட்ட ராமபாணம் எனக்கு பாக்கியம் கிடைத்திருக்கிற ராமா, இந்த அந்திமத்தை எனக்கு கடைசிகள் இந்த வானத்தை விடுத்தாலும் உன்னுடைய பாத தரிசனம் கிடைத்திருக்கிறது அல்லவா?
வாலி,
எனக்கு மோட்ச சாம்ராஜ்யம் வேண்டும்.
அப்படியா வாலி? அதான் உனக்கு வேண்டுமானால் நான் மோட்சத்தை தருகின்றேன். ஆனால் பதவி என்பது கிடையாது.
சரி, எனக்கு எப்படி மோட்சத்தை நீங்கள் கொடுத்தாலும் இந்த பிறவியை விடுத்து அடுத்த பிறவி நான் தான் உனக்கு பகைவனாக இருக்குவேன்.
ஆம்.
என் மகன் அங்கதான் உன்னை கொன்றே கண்டிப்பா தீர்ப்பான். அது மட்டும் கிடையாது. அண்ணாமலை அமரசாமி உட்கார தம்பி. அண்ணாமலை என்றால் அக்னி மையம், அக்னி பூமி.
மயம்,
உலகத்திலே பஞ்ச ஆயுதம், பஞ்ச தருக்கள், பஞ்ச பூதங்கள், இப்படி என்று ஐந்து விதமாக இருக்கிறது.
ஆ. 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 இருக்கிறது.
அந்த ஐந்து பூதம் என்பது நீர், நிலம், காற்று, பூமி, ஆகாயம்.
ஆ. ஆ. நிலம், காற்று, பூமி, ஆகாயம்.
இந்த பஞ்சபூதங்களும் நம் உடலோடு ஒட்டியது.
ஆ.
இந்த உடலோடு ஒட்டியதென்றால் நம் வயிறானது எது?
ஆ. ஆ. ஆ.
இது என்ன?
வயிறு.
அக்னிமயம்,
ஆ.
நெருப்பு.
ஆ.
அப்பேற்பட்ட அக்னிமயமாக இருக்கும்படியான இந்த அண்ணாமலையார் சுவாமி திருவண்ணாமலையில் அமர்ந்து வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் எப்படி அருள்பாலித்து வருகின்றாரோ அப்பேற்பட்ட அண்ணாமலை பேர் படைத்து இந்த கார்த்திகை மாதம் எப்படி அவருக்கு சிறந்ததோ அதே வண்ணமாக இந்த கார்த்திகை மாதம் உயிர் பிறந்திருக்கிறது.
ஆ. ஆ. அமர்ந்து ஆ. ஆ. ஆமா. ஆம்.
இந்த அண்ணாமலையாராகப்பட்டவர் சாலோக, சாமீப, சாரூப, சாயுட்சம் நான்காம் பதவி அடைந்து மறுபடியும் மறுபிறவி பிறந்து இந்த உலகத்திலே அவர் குடும்பத்திலே மறுபடியும் உண்மையாக சொல்கிறேன், பொய் என்பது கிடையாது.
யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். ஆ. சாமீப, சாரூப, ஆ. அடைந்து பிறந்து ஆ. ஆ.
நாடகக்காரை கொண்டு வந்து
ஆ.
இறந்தவர் வீட்டிலே நாடகம் வைக்க வேண்டும்.
ஆ. ஆ.
வசதி உள்ளவர் நாடகம் வைக்கலாம், வசதி இல்லாதவங்க காலாட்சேபங்கள் வைக்கலாம்.
வைக்கலாம்.
கதா காலாட்சேபம் நிறைய இருக்குது, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வைக்கலாம்.
ஆ.
ஏனென்றால் நடிகர் வார்த்தையானது ஒருவர் சொல் என்றால் ஒரு சொல் கண்டிப்பாக பலிக்கும்.
ஆ. ஆ. பலிக்கும்.
அதுதான் உண்மை.
ஆ.
முகத்தில் இருக்கும் என்ற அரிதாரம், அரி என்றால் பகவான், அரியின் தாரம் என்றால் லட்சுமி, மகாலட்சுமி அம்சம் பொருந்திய இந்த முகத்தில் இருக்கின்ற பவுடர் அவர் அவருடைய கதாபாத்திரம் ஏற்றவாறு மாறிக்கொள்வார்கள்.
ஆ. பகவான், லட்சுமி, ஆ. ஆம்.
நம் அனைவருமே மனிதர்கள் தான்.
மனிததான்.
அனைவரும், நீங்களும் மனிதன், நாங்களும் மனிதர் தான்.
ஆ. ஆம்.
இந்த வேடத்தை ஏற்றி இந்த அரிதாரத்தை பூசி நான் நடிக்கின்ற பொழுது இவன் இப்படித்தான் வாழ்ந்திருப்பார், இவர் இப்படித்தான் இருந்திருப்பார், அவர் அவர் செயலுக்கிணங்க நாம் நல்வழிப்படுத்துவதுதான் நமது வாழ்க்கை.
ஆ. ஆ. இருப்பார். ஆ. வாழ்க்கை.
அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கை அம்சமாக இந்த கலைத்தொழிலை நாம் செய்து வந்தாலும் இந்த நாவிடமாக பேசுகின்ற போது ஒரு சொல் இல்லை என்றாலும் ஒரு சொல் கண்டிப்பாக பலிக்கும்.
ஆ. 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 பலிக்கும்.
அதே வண்ணமாக வந்த நடிகரெல்லாம் அவர் மோட்ச சாம்ராஜ்யம் பெற வேண்டும், சாலோக சாமீப சாரூப சாயுட்சமாக பெற வேண்டும் என்று அனைவரும் நாங்கள் தெரிவித்தோம் அல்லவா?
ஆ. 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 ஆ.
அதே வண்ணமாக நடிகர் எல்லாம் கொண்டு வந்து உங்க இல்லறத்துல அவருடைய
ஆ. விளக்கு.
கலசத்தையும் அவருடைய திரு உருவ படத்தையும் கொண்டு வந்து உங்களை ஒப்படைப்பாங்க.
ஆ. ஆ.
குழந்தை இல்லாதவங்க யாராக இருந்தாலும் குளித்து விட்டு அதை வாங்கி ஆலய நம்ம நடுவீட்டில் வச்சு படைத்து வணங்கி வந்தோமானால் அவரே மறுபடியும் உன் வயிற்றிலே ஜனிப்பார் என்று இது ஐதீகம், புராணத்தின் உண்மை.
ஆ. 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 கண்டிப்பா. ஆ. உண்மை.
அது போன்று மனிதனாக பிறந்தால்
ஆ. ஆ.
நல்ல உடலை பெற வேண்டும், நல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல வழியை தெரிந்து கொள்ள வேண்டும்.
பதவியை பெற வேண்டும். ஆம். ஆ.
அது போன்று நல்ல முறையோடு பிறந்து இந்த கார்த்திகை மாசத்திலே இங்க மறைந்து
ஆ. ஆ. ஆ.
பகவானுடைய பாத சேவையை பெற்ற இந்த அண்ணாமலையாருடைய திரு
ஆ.